الحمد لله، الحمد لله، الحمد لله، الحمد لله، الحمد لله.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال أيضا: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹ்வுடைய வார்த்தை என்றும், வழிகாட்டுதலில் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல், காரியங்களில் மிக மிக கெட்டது மார்க்கத்தில் புதிதாக ஏற்படுத்தப்பட்டவை.
மார்க்கத்தில் புதிதாக ஏற்படுத்தப்பட்ட ஒவ்வொன்றும் பித்அத்துகள், ஒவ்வொரு பித்அத்தும் வழிகேடுகள், வழிகேடுகள் அனைத்தும் நரகில் கொண்டு போய் சேர்க்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மனித சமூகத்தை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்ததை இந்த தருணத்தில் நினைவுபடுத்த நானும் கடமைப்பட்டிருக்கின்றேன். அன்பிற்கினிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மனித சமூகத்திற்கு ஏராளமான நிஅமத்துகளை, அருட்கொடைகளை வழங்கியிருக்கின்றான். அவ்வாறு வழங்கப்பட்ட நிஅமத்துகளிலே, அருட்கொடைகளிலேயே மிகப்பெரிய அருட்கொடை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த உம்மத்திற்கு வழிகாட்டியாக அல்லாஹ் ஆக்கியிருப்பது. அல்லாஹ் இதை ஒரு மிகப்பெரிய அருட்கொடையாகவே திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். லகத் மன்னல்லாஹு அலல் முஃமினீன் இது பஅஸ ஃபீஹிம் ரசூலன் மின் அன்ஃபுஸிஹிம். அவர்களில் இருந்தே ஒரு தூதரை அல்லாஹ் தேர்வு செய்திருப்பது, அவர்களுக்கு ஒரு தூதரை அனுப்பியிருப்பது மூமின்கள் மீது அல்லாஹ் செய்த மிகப்பெரிய நிஅமத் என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். இப்படிப்பட்ட இந்த நிஅமத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் நமக்கு நேர்வழிகாட்டியாக, முன்மாதிரியாக அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்றான். அல்லாஹ்வுடைய தூதருடைய நற்குணங்களை அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லும் போது சொல்கின்றான், வ இன்னக லஅலா குலுகின் அஸீம். நபியே, உங்களை நாம் மகத்தான நற்குணத்தின் மீது படைத்திருக்கின்றோம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்துல ஹிஷாம் அவர்கள் வந்து கேட்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது? அப்ப சொன்னாங்க, கான குலுகுஹுல் குர்ஆன், அவர்களுடைய வாழ்க்கை குர்ஆனாக இருந்தது என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கின்றார்கள். சொல்லிவிட்டு இந்த வசனத்தை தான் என்ன செய்கின்றார்கள், ஓதி காட்டுகின்றார்கள். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த தூதருக்கு அல்லாஹ் தஆலா எப்படியெல்லாம் உதவினான் என்று சொன்னால், அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்கின்றான், அலம் நஷ்ரஹ் லக சத்ரக், நபியே உம்முடைய இதயத்தை நாம் விரிவுபடுத்தவில்லையா? வவதஅனா அன்க விஸ்ரக அல்லதி அன்கத ظஹ்ரக், உம்முடைய முதுகை முறிக்கக்கூடிய அளவுக்குள்ள அந்த சுமையை நாம் அகற்றவில்லையா? நாம் அகற்றினோம்.
வரஃபஅனா லக திக்ரக், உம்முடைய புகழை நாம் உயர்த்தினோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழ், அவர்களுடைய பெயர் இந்த உலகத்தில் ஏதாவது ஒரு மூலையில் இருபத்தி நான்கு மணி நேரமும் சொல்லப்பட்டுக் கொண்டே இருக்கின்றது. ஒவ்வொரு மூமினும் தன்னுடைய அதானிலே, பாங்கிலே அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரை உச்சரிக்கின்றார்கள். தொழுகையிலே முஸ்லிம்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரை உச்சரிக்கின்றார்கள். இப்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வரஃபஅனா லக திக்ரக், நபியே உம்முடைய புகழை நாம் உயர்த்தி இருக்கின்றோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றார். எந்த அளவுக்கு அப்படின்னா, ஒரு கட்டத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், சய்யிதுல் அவ்வலீன வல் ஆகிரீன், உங்களில் முதலானவர்களுக்கும் இறுதியானவர்களுக்கும் நான் தான் தலைவன். இன்னொரு கட்டத்தில் சொல்றாங்க, அன சய்யிதுன் நாஸ் யௌமல் கியாமா, மறுமை நாளிலே அனைத்து மக்களுக்கும் நான் தான் தலைமை தாங்கக்கூடியவன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். இப்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபியினுடைய புகழை உயர்த்தி இருக்கின்றான். இந்த நபியின் மீது அல்லாஹ்வுடைய தூதருடைய தோழர்கள் எந்த அளவுக்கு பாசம் வைத்திருந்தார்கள் என்று சொன்னால், எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விரும்பினார்கள் என்று சொன்னால், அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரண தருவாயில் இருக்கும்போது அவங்க சொல்றாங்க, வமா கான அஹதுன் அஹப்ப இலைய மின் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலா அஜல்ல ஃபீ ஐனி மின்ஹு வமா குன்து உதீகு அன் அம்லஅ ஐனி ஐனி ஐனைய மின்ஹு இஜ்லாலன் லஹு வலவ் சுஇல்து வலவ் சுஇலத் அன் அஸிஃபஹு மா அதக்து லிஅன்னி லம் அகுன் அம்லஅ ஐனைய மின்ஹு. அம்ர் இப்னுல் ஆஸ் அவர்கள் சொல்கின்றார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் மிகவும் விரும்பக்கூடியவனாக இருந்தேன். எந்த அளவுக்கு நான் அவர்களை கண்ணியப்படுத்தக்கூடியவனாக விரும்பக்கூடியவனாக இருந்தேன் என்று சொன்னால், அவர்கள் மீது நான் வைத்திருந்த மரியாதையின் காரணமாக, கண்ணியத்தின் காரணமாக அவர்களை நேருக்கு நேராக நான் என்னதில்லை பார்த்ததில்லை. அவர்களை கண்கள் நிரம்ப நான் பார்க்க என்னால் முடியவில்லை. இன்னும் சொல்றாங்க, அவர்களை வர்ணித்து கூறும்படி யாராவது என்னிடத்திலே கேட்டால் என்னால் வர்ணித்து சொல்ல முடியாது. ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் அந்த கண்ணியத்தின் காரணமாக, மரியாதை நிமித்தமாக முழுமையாக நான் பார்க்கவில்லை என்று அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரண படுக்கையில் இருக்கும்போது சொல்கின்றார்கள். அந்த அளவுக்கு சஹாபாக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உண்மையான அன்பு வைத்திருந்தார்கள், நேசம் வைத்திருந்தார்கள், பாசம் வைத்திருந்தார்கள். அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆன்ல சொல்றான், முப்பத்தி மூன்றாவது அத்தியாயத்தினுடைய ஆறாவது வசனத்துல, அன்-நபியு அவ்லா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம். இந்த நபி மூமின்களுக்கு அவர்களுடைய உயிரை விட மேலானவர். நாமெல்லாம் என்ன செய்வோம்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விமர்சிக்கப்படும் போது அவர்களை யாராவது எள்ளி நகையாடினால், விமர்சனம் செய்தால் நம்முடைய எதிர்ப்பு எப்படி இருக்கும்? நம்முடைய Facebookல ப்ரொஃபைல் பிக்சர்லாம் என்ன செய்வோம்? முஹம்மது ரசூலுல்லாஹ் அந்த பிக்சர் என்ன செய்வோம்? ப்ரொஃபைல் பிக்சராக வைப்போம். வாட்ஸ்அப்ல ப்ரொஃபைல் பிக்சராக வைப்போம். இதுதான் நம்முடைய நேசத்தின் வெளிப்பாடாக இருக்கும். ஆனால் சஹாபாக்கள் உண்மையாக நேசித்தார்கள். எந்த அளவுக்கு உண்மையாக நேசித்தார்கள் என்று சொன்னால், ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை எதிரிகள் குறைஷிகள் என்ன செய்கின்றார்கள்? இழுத்து வருகின்றார்கள். இழுத்து வந்து நிறுத்துகின்றார்கள். நிறுத்திவிட்டு சொல்றாங்க, ஸைதே, அதுஹிப்பு அன்ன முஹம்மதன் இந்தனா அல்ஆன் பிமகானிக, உன்னுடைய இந்த இடத்திலே முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிற்பதை நீ விரும்புவாயா அப்படின்னு கேட்கிறாங்க. அதற்கு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, அவங்க சொல்றாங்க, உன்னுடைய இடத்திலே முஹம்மதை நிறுத்தி அவருடைய கழுத்து வெட்டப்படுவதை நீ விரும்புவாயா அப்படின்னு கேட்கும்போது ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், மா உஹிப்பு அன்ன முஹம்மதன் அல்ஆன் ஃபீ மகானிஹி அல்லதி ஹுவ ஃபீ ஹுவ ஃபீஹி துஸீபுஹு ஷௌகத்துன் துஅதீஹி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய வீட்டிலே இருந்து அவர்களுடைய காலிலே அல்லது அவர்களுடைய மேனியிலே முள் தைப்பதை கூட நான் என்ன செய்ய மாட்டேன், விரும்ப மாட்டேன் என்று அந்த நபித்தோழர் அவர்கள் சொல்லுகின்றார்கள். உண்மையாக அன்பு வைத்தார்கள், உண்மையாக நேசித்தார்கள். எந்த அளவுக்கு அப்படின்னா, இதை பார்த்த அபூ சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்னால் அவங்க சொல்றாங்க, மா ரஅய்து மினன் நாசி அஹதன் யுஹிப்பு அஹதன் கஹுப்பி அஸ்ஹாபி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹம்மதா. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்கள் அவர்களை நேசிப்பதை போன்று யாரும் யாருடைய தோழர்களையும் நேசித்திருக்க மாட்டார்கள். அந்த அளவுக்கு இந்த முஹம்மதுடைய தோழர்கள் அவர் மீது நேசம் வைத்திருக்கின்றார்கள், பாசம் வைத்திருக்கின்றார்கள் என்று அபூ சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க.
அது மட்டுமல்ல அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நேசம் என்பது எப்படி இருக்கும் வேண்டும் என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் உண்மையாக நேசிக்கின்றோம் என்று சொன்னால், அந்த நேசத்திற்கு எதிராக ரசூலுல்லாஹ்வுடைய சொல், செயல், அங்கீகாரம் இவற்றிற்கு எதிராக நம்முடைய பிள்ளைகள் குறுக்கே நின்றாலும், நம்முடைய பெற்றோர்கள் குறுக்கே நின்றாலும், நம்முடைய மனைவி குறுக்கே நின்றாலும் அவற்றை எல்லாம் தட்டிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதருடைய சொல் தான் எனக்கு முக்கியம், அவர்கள் செய்து காட்டிய அந்த வழிமுறை தான் எனக்கு முக்கியம் என்று உண்மையாக நாம் என்ன செய்ய வேண்டும்? நேசிக்க வேண்டும். ஒருமுறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஒரு மனிதர் வந்து கேட்கிறாங்க, மத்த ஸாஆ, அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, எப்போது மறுமை நாள் வரும்? மத்த ஸாஆ யா ரசூலல்லாஹ், மறுமை நாள் எப்போது வரும்? உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க திரும்ப கேட்கிறாங்க, மா அத்தலஹா, அதற்காக நீ என்ன தயார் செய்து வைத்திருக்கின்றாய், உன்னுடைய தயாரிப்பு என்ன? அப்போது அந்த மனிதர் சொல்கின்றார், மா அபத்து லஹா கதீரம் மின ஸலாத்தின் வலா ஸௌமின் வலா ஸதகத்தின், அதிகமாக நான் தொழவில்லை, அதிகமாக நோன்புகளை நோக்கவில்லை, அதிகமாக தான தர்மங்களை செய்யவில்லை, ஆனாலும் வலாக்கின்னி உஹிப்புல்லாஹ வ ரசூலஹு, அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் நான் என்ன செய்கின்றேன், நேசிக்கின்றேன், விரும்புகின்றேன் அப்படிங்கிறாங்க. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த மஅமன் அஹ்பப்த, நீ யாரை நேசித்தாயோ அவர்களோடு நாளை மறுமை நாளிலே இருப்பாய் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அதனால் அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உண்மையாக நாம் நேசிக்க வேண்டும். நம்முடைய பெற்றோர்களை விட, பிள்ளைகளை விட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கட்டத்தில் சொல்கின்றார்கள், லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன் நாஸி அஜ்மஈன். உங்களிலே ஒருவர் உண்மையான மூமினாக ஆக முடியாது எதுவரை என்று சொன்னால், தன்னுடைய பிள்ளைகளை விட, தன்னுடைய பெற்றோரை விட, வன்னாசி அஜ்மஈன், மக்கள் அனைவர்களையும் விட என்னை அவர்கள் நேசத்திற்குரியவர்களாக எடுத்துக் கொள்ளாத வரை உண்மையான மூமினாக ஆக முடியாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அப்ப நேசிப்பது என்று சொன்னால், அவர்கள் மீது அன்பு காட்டுவது என்று சொன்னால், இத்திபா சுன்னா, அவர்களுடைய சுன்னத்தை நாம் என்ன செய்ய வேண்டும்? அமல்படுத்த வேண்டும், செயல்படுத்த வேண்டும். நிறைய மக்கள் என்ன செய்யறாங்க? படம் காட்டுறாங்க, ப்ரொஃபைல் பிக்சரை மாத்துறாங்க, பேஸ்புக்கினுடைய பிக்சரை மாத்துறாங்க. ஆனால் ஃபஜ்ர் தொழுகை இல்லை, முகத்திலே தாடி இல்லை.
கரண்டைக்கு மே கீழே ஆடை அணிகின்றார்கள். இப்படித்தான் என்ன செய்கின்றார்கள்? நேசத்தை வெளிப்படுத்துகின்றார்கள். இன்னும் சில மக்கள் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் விமர்சிக்கப்பட்டவுடன் அதற்கு எதிராக களமிறங்குகின்றார்கள், போராடுகின்றார்கள், போராட்டங்களை ஆர்ப்பாட்டங்களை மேற்கொள்கின்றார்கள், அடித்து நொறுக்குகின்றார்கள், விமர்சித்தவர்களை கொலை செய்கின்றார்கள். இதெல்லாம் பத்திரிகைகளை பார்க்கின்றோம். சமீபத்தில் பிரான்ஸ் நாட்டில் என்ன செஞ்சாங்க? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒரு படத்தை வெளியிட்டார்கள். அதாவது கேலியாக என்ன செஞ்சாங்க? ஒரு கார்ட்டூன் வெளியிட்டார்கள். அப்ப ஒரு கடுமையான கண்டனங்களை உலக முஸ்லிம்கள் தெரிவித்தார்கள். தெரிவிக்க வேண்டும், மாற்று கருத்து இல்லை. ஆனால் மார்க்கத்தினுடைய வரம்புகள் மீறாமல் இருக்க வேண்டும். முதாஹராத், இப்படி ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் நடத்துவதற்கு மார்க்கத்தில் எல்லளவும் அனுமதி இல்லை. நன்றாக நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எப்படி அந்த விமர்சனங்களை அல்லாஹ்வுடைய தூதருடைய காலகட்டத்தில் ரசூலுல்லாஹை விமர்சிக்கலையா? யூதர்கள் விமர்சிக்கவில்லையா? கிறிஸ்தவர்கள் விமர்சிக்கவில்லையா? முஷ்ரிக்கீன்கள் விமர்சிக்கவில்லையா? எல்லோரும் விமர்சித்தார்கள். அந்த விமர்சனங்களை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எப்படி எதிர்கொண்டார்கள்? அதை எப்படி வென்றெடுத்தார்கள்? இஸ்லாமிய வரலாற்றில் இஸ்லாத்தை விமர்சிப்பது, முஸ்லிம்களை விமர்சிப்பது, குர்ஆனை விமர்சிப்பது, அல்லாஹ்வுடைய தூதரை விமர்சிப்பது ஒன்றும் புதிதல்ல. இஸ்லாமிய வரலாற்றில் இதெல்லாம் பழது, பழைய விஷயங்கள். காரணம், தமிழிலே ஒரு விஷயம் சொல்வார்கள், எந்த மரத்திலே அதிகமாக காய்கள் கனி கனிந்திருக்கின்றதோ அந்த மரத்தில தான் கல்லடி அதிகமாக விழும். அதே போன்றுதான் இன்றைக்கு இஸ்லாத்தின் பக்கம் மக்கள் என்ன செய்கிறாங்க? கூட்டம் கூட்டமாக வருகின்றார்கள். அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்றானா இல்லையா? இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் வ ரஅய்த அன்-நாஸ யத்குலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா. அல்லாஹ்வுடைய உதவியும் வெற்றியும் வரும்போது மக்கள் என்ன செய்வார்கள்? கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்திற்கு வருவார்கள், அல்லாஹ்வுடைய மார்க்கத்திலே நுழைவார்கள். அந்த மாதிரி அதிகமான மக்கள் மேற்கத்திய நாடுகளில், மேலை நாடுகளில் இஸ்லாத்தையும் முஸ்லிம்களையும் கொச்சைப்படுத்துவதற்காக எவ்வளவு முயற்சிகளை மேற்கொள்கின்றார்களோ அந்த முயற்சிகள் எல்லாம் அதிலெல்லாம் அவர்கள் தோல்வியை தான் தழுவுகின்றார்கள். அதனால வன்முறைக்கு வன்முறை தீர்வாக ஆக முடியாது. இதை இந்த முஸ்லிம் உம்மத் புரிந்து கொள்ள வேண்டும். சில மக்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, பேஸ்புக், வாட்ஸ்அப்ல எல்லாம் யாராவது முஸ்லிம்களை கொச்சைப்படுத்தி விட்டால் அல்லது குர்ஆனை கொச்சைப்படுத்தி விட்டால் அசிங்க அசிங்கம் அசிங்கமாக என்ன செய்கின்றார்கள்? திட்டுகின்றார்கள். அசிங்க அசிங்கமாக காது கொடுத்து கேட்க முடியாத அளவுக்கு கெட்ட வார்த்தைகளை பேசுகின்றார்கள். இது மார்க்கம் காண்பித்து காண்பித்து தந்த வழிமுறையா? இப்படித்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விமர்சனங்களை எதிர் எதிர்கொண்டார்களா?
ஒரு முறை ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் யூதர்கள் என்ன செஞ்சாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அஸ்ஸலாமு அலைக்க, உனக்கு நாசம் உண்டாகட்டும், மரணம் உண்டாகட்டும் அப்படிங்கிறாங்க. உடனே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் என்ன செய்யறாங்க, உங்களுக்கு நாசம் உண்டாகட்டும், அழிவு உண்டாகட்டும் என்று கடுமையான வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்துகின்றார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, இப்படி எல்லாம் சொல்ல வேண்டாம், ஓ அலைக்க என்று மட்டும் சொன்னால் போதுமானது. அப்ப அதனால கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த மார்க்கம் விமர்சிக்கப்படுவது என்பது இஸ்லாமிய வரலாற்றில் புதிதல்ல. அப்ப விமர்சனங்களை தாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு மனோபக்குவம், அதை சரியான முறையில் மார்க்கம் காட்டி தந்த அடிப்படையில் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு மனோநிலையை நாம் என்ன செய்ய வேண்டும், வளர்த்துக் கொள்ள வேண்டும். வெறுமனே உணர்வுகளுக்கும் உணர்ச்சிகளுக்கும் அடிமையாகி கண்டபடி ஏசுறது மார்க்கம் அல்ல. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றார், இந்த தூதரை எப்படியெல்லாம் கேலி செய்தார்கள், கிண்டல் செய்தார்கள், எள்ளி நகையாடினார்கள். அல்லாஹ் சொல்றான், கதாலிக மா அத்தல்லதீன மின் கப்லிஹிம் மின் ரசூலின் இல்லா காலு சாஹிருன் அவ் மஜ்னூன். எத்தனை தூதர்களாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான் வணங்குவதற்கு தகுதியானவன், அவனை தவிர வணக்கத்திற்கு தகுதியானவன் யாரும் இல்லை, அவனுக்கு இணை வைக்க வேண்டாம் என்ற இந்த ஏகத்துவ கொள்கையை யாரெல்லாம் இந்த உலகத்திலே எந்த தூதர்கள் எல்லாம் எடுத்து சொன்னார்களோ அந்த தூதர்கள் அனைவர்களும் சாஹிர், சூனியக்காரன், மஜ்னூன், பைத்தியக்காரன் என்று விமர்சிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதே போன்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், வலகத் உஸ்துஹ்ஸிய பிருசுலின் மின் கப்லிக ஃபஹாக பில்லதீன சகிரு மின்ஹும் மா கானூ பிஹி யஸ்தஹ்ஸியூன். நபியே, உமக்கு முன்னால் பல தூதர்கள் விமர்சிக்கப்பட்டிருக்கின்றார்கள், கேலி செய்யப்பட்டிருக்கின்றார்கள், கிண்டல் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான், அவர்கள் எதை கேலி செய்தார்களோ, கிண்டல் செய்தார்களோ அதுவே அவர்களை சூழ்ந்து கொண்டது என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். அதே போன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் குறைஷிகள் என்ன செய்தார்கள், அவர்கள் இவர் ஆண் சந்ததியற்றவர் என்று விமர்சனம் செய்தார்கள். அல்லாஹ் தஆலா பதிலடி கொடுக்கின்றான், இன்ன ஷானியக ஹுவல் அப்தர். யார் இதை விமர்சனம் செய்கின்றாரோ அவன்தான் ஆண் சந்ததியற்றவன். அல்லாஹ் தஆலா அவர் அவனுக்கு பதிலடி கொடுக்கின்றான். அதே போன்று அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆன்ல சொல்றான், வல்லதீன யுதுன ரசூலல்லாஹ் லஹும் அஸாபுன் அலீம். யார் அல்லாஹ்வுடைய தூதருக்கு நோய்வினை செய்கின்றார்களோ அவர்களுக்கு கடுமையான நோய்வினை தரக்கூடிய வேதனை உண்டு என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான்.
அதனால் அன்பிற்கினிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது போன்ற விமர்சனங்கள் வரும்போது அதை நாம் தாங்கிக் கொள்ள வேண்டும். அதற்கு மார்க்கம் சொன்ன அடிப்படையில உரிய முறையில் நாம் என்ன செய்ய வேண்டும்? பதில் கொடுக்க வேண்டும். இன்னைக்கு இன்னும் ஒரு பிரச்சனை இன்றைக்கு முஸ்லிம்களிடத்தில் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். மீடியாக்கள்ல, சேனல்கள்ல பதில் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது அங்கே இஸ்லாத்தினுடைய பல சட்ட திட்டங்கள் என்ன செய்யப்படுகின்றது? பாழாக்கப்படுகின்றது. பல சட்ட திட்டங்கள் மாற்று மதத்தவர்களுக்கு மத்தியில பதில் கொடுக்கும் போது இஸ்லாத்தினுடைய சட்டங்களை உடைத்து பேச வேண்டும். யாருடைய மனம் புண்பட்டாலும் சரி, புண்படாவிட்டாலும் சரி. அன்னைக்கு என்ன நடக்குது? ஒரு கேள்வி கேட்கப்படுகின்றது. தஸ்லீமா நஸ்ரீனையும் அதே போன்று சல்மான் ருஷ்டியும், இவங்க யாரு? சல்மான் ருஷ்டி யாரு? திருமறை குர்ஆன் சாத்தானின் வேதம் என்று சொன்னவன் தான் சல்மான் ருஷ்டி. தஸ்லீமா நஸ்ரீன் யாரு? பெண்களுக்கும் கற்பு சுதந்திரம் வேண்டும். எப்படி ஒரு ஆண் நான்கு பெண்களை திருமணம் முடிக்கலாமோ அதே போன்று பெண்ணும் நான்கு ஆண்களை திருமணம் முடிக்கலாம். இது போன்று இன்னும் சில இஸ்லாத்திற்கு அப்பாற்பட்ட இஸ்லாமிய அடிப்படை கொள்கைகளை தகர்க்கக்கூடிய சில கருத்துக்களை சொன்னவர்கள் தான் இவர்கள். இஸ்லாமிய சட்டப்படி இஸ்லாமிய நாட்டில் இவர்களுக்கு வழங்கப்படக்கூடிய தண்டனை மரண தண்டனை, இதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் என்ன, இவர்களுக்கு கொடுக்கக்கூடிய, இவங்களை வந்து இஸ்லாத்தை விட்டு விலக்க முடியாது, இவர்களுக்கு மரண தண்டனை கொடுக்க முடியாது. காரணம், ஆல்ரெடி மனசுல என்ன இருக்குது? மரண தண்டனை. அதாவது மார்க்கத்தை மாற்றியவர்கள் முர்த்தத் இருக்காங்களா இல்லையா? மதம் மாறியவர்கள், முர்த்தத்தானவர்கள், முர்த்தத்தானவர்களை கொல்லக்கூடாது என்ற அந்த எண்ணம் மனதிலே இருக்கின்றது. அப்ப என்ன செய்வது? இவர்களை கொல்ல வேண்டிய தேவையில்லை. புகாரில தெளிவாக ஹதீஸ் வருகின்றது, யார் மார்க்கத்தை மாற்றுகின்றார்களோ அவர்கள் கொல்லப்பட வேண்டும். இதை நாம் என்ன செய்கிறோம்? பார்க்கின்றோம். அதே போன்று அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய இன்னொரு மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, அவர்கள் புனித நூலாக சமஸ்கிருதத்தை புனித மொழியாக ஆக்க வேண்டும். அதை போன்று அந்த பகவத்கீதையை புனித நூலாக மக்கள் ஆக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இப்ப இதற்கு நாம் பதிலளிக்கும் போது எந்த நூலும் புனித நூல் அல்ல, ஒரே அடி, எந்த நூலும் புனித நூல் அல்ல. குர்ஆனாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அது புனித நூலாக ஆக்கக்கூடாது மதசார்பற்ற நாட்டிலே. இப்படி ஒரு பதில். அன்பிற்கினிய அல்லாஹ் நல்லடியார்களே, மத சார்பான நாடாக இருந்தாலும் சரி, மத சார்பற்ற நாடாக இருந்தாலும் சரி, குர்ஆன் நாட்டுக்கு நாடு இடத்திற்கு இடம் மாறுபடாது. குர்ஆன் அது புனித நூல் தான், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
இப்படி நாம் பார்க்கணும். அதனால கண்ணியத்திற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உரிய முறையிலே நாம் நேசிப்போம். இஸ்லாத்தை குறித்து வருகின்ற அந்த விமர்சனங்கள் அதை எதிர்கொள்ள வேண்டிய அடிப்படையில நாம் எதிர்கொள்வோம். இஸ்லாத்தினுடைய வரமுறைக்கு உட்பட்டு அதற்குரிய எதிர்ப்புகளை, கண்டனங்களை நாம் தெரிவிப்போம். அப்படிப்பட்ட மக்களாக வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கியருவாராக என்று கூறி என்னுடைய ஜும்மாவின் முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஹதானா லிஹாதா வமா குன்னா லினஹ்ததிய லௌலா அன் ஹதானா அல்லாஹ். அம்மா பஅத். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உயிரிலும் மேலாக நாம் நேசிக்க வேண்டும், அவர்களை பின்பற்ற வேண்டும். அவர்களுக்கு எதிராக எழக்கூடிய விமர்சனங்கள், கண்டனங்கள், இதற்கு இஸ்லாமிய வரமுறைக்கு உட்பட்டு நாம் அதற்கான எதிர்ப்புகளை தெரிவிக்க வேண்டும் என்பது சம்பந்தமான ஒரு சில செய்திகளை நாம் அறிந்து கொண்டோம். நாம் என்னதான் இந்த உலகத்திலே அவர்களை விமர்சித்தவர்களுக்கு கண்டனங்களை தெரிவித்தாலும் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய தண்டனை இருக்கின்றது அல்லவா, அது இதை விட கடினமானது. அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆன்ல சொல்றான், இன்னல்லதீன யஅதூன அல்லாஹ வ ரசூலஹு, யார் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் நோவினை செய்கின்றார்களோ, லஅனஹுமுல்லாஹ், அவர்களை அல்லாஹ் சபிக்கின்றான். ஃபித் துன்யா வல் ஆகிரா, இந்த உலகத்திலும் அவர்களை அல்லாஹ் சபிக்கின்றான், மறுமையிலும் அவர்களை அல்லாஹ் சபிக்கின்றான். வஅஅத்த லஹும் அஸாபன் முஹீனா, அவர்களுக்கு இழிவு தரக்கூடிய வேதனையை அல்லாஹ் தஆலா தயார் செய்து வைத்திருக்கின்றான் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். அதே போன்று அல்லாஹ் நபியை பார்த்து சொல்றான், ஃபஸ்தஅ பிமா துஅமர் வஅரித் அனில் முஸ்லிம் முஷ்ரிகீன், உங்களுக்கு எதை அல்லாஹ் ஏவினானோ அதை நீங்கள் எடுத்துச் சொல்லுங்கள். வஅரித் அனில் முஷ்ரிகீன், முஷ்ரிகீன்களை புறக்கணித்து விடுங்கள். இன்னா கஃபைனாக்கல் முஸ்தஹ்ஸீன், யார் உங்களை கேலி செய்கின்றார்களோ அவர்களை நாம் பார்த்துக் கொள்வோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். அதனால நம்முடைய கண்டனங்களை விட, நம்முடைய ஆர்ப்பாட்டங்களை விட, நம்முடைய போராட்டங்களை விட அல்லாஹ் கொடுக்கக்கூடிய தண்டனை இருக்கின்றதே. இஸ்லாமிய வரலாற்றிலே யாரெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எள்ளி நகையாடினார்களோ அவர்கள் பத்ரிலும் உஹதிலும் மிக கேவலமாக படுகொலை செய்யப்பட்ட வரலாறெல்லாம் நமக்கு உண்டு. அதனால முஸ்லிம்கள் பொறுமையாக இஸ்லாத்தினுடைய வரம்புக்கு உட்பட்டு அந்த எதிர்ப்புகளை நாம் தெரிவிக்க வேண்டும். மிக முக்கியமாக நாம் செய்ய வேண்டியது, அதிகமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை குறித்து பிற மக்களுக்கு நாம் பிரச்சாரம் செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம்.
இதற்கு முன்பாக ஒரு திரைப்படம் எடுக்கப்பட்டது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கேலி செய்து கிண்டல் செய்து ஒரு திரைப்படம் எடுக்கப்பட்டது. அந்த நேரத்தில் சில சகோதரர்கள் என்ன செஞ்சாங்க, லண்டனில் லண்டனில் உள்ள சில அமைப்புகள் யார் இந்த முஹம்மது என்ற புத்தகத்தை நிறைய மக்களுக்கு என்ன செஞ்சாங்க, இலவசமாக விநியோகம் செய்தார்கள். அதனுடைய பிரதிபலன் அதிகமான மக்கள் அந்த ஒரு நிகழ்வுக்கு பிறகு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்ற செய்தியை நாம் என்ன செய்கிறோம், கேள்விப்படுறோம். அதனால அதனால இந்த விமர்சனங்களின் மூலமாக அல்லாஹ் சொல்ற வரஃபஅனா லக திக்ரக், உங்களுடைய புகழை நாம் உயர்த்தி விட்டோம். அதனால இதெல்லாம் தூசு மாதிரி, அதை இதையெல்லாம் கண்டு நாம் என்ன செய்யக்கூடாது, பதற்றம் அடையக்கூடாது, பதறக்கூடாது. பொறுமையோடு இஸ்லாத்துடைய வரம்புக்கு உட்பட்டு நம்முடைய எதிர்ப்புகளை நாம் தெரிவிக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த செய்திகளை நாம் கேட்டோமோ அந்த செய்திகளை நம்முடைய வாழ்க்கையில் பின்பற்றக்கூடியவர்களாக, பிற மக்களுக்கு எடுத்துச் சொல்லக்கூடியவர்களாக வல்ல ரஹ்மான் ஆக்கியுள்ளானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الحمد لله، الحمد لله، الحمد لله، الحمد لله، الحمد لله، الحمد لله، الحمد لله.